வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோ ஸ்காப்ரோ கனடாவில் நடைபெற்ற 6வது அனைத்துலக திருக்குறள் மாநாட்டு ஆரம்ப நிகழ்ச்சிகள் சிலவற்றை பார்க்கலாம் வாருங்கள்.
அகரம் எழுத்துக்களுக்கு முதல் என்பது போல ஆதிபகவன் உலகிற்கு அடிப்படையாகும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
தனக்கு உவமையில்லாத வள்ளுவ பெருந்தகை படைத்த திருக்குறளுக்கு உலக மகாநாட்டை கூட்டியிருக்கின்ற கனடா வாழ் விழா குழுவினருக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களே, திருவள்ளுவர் திருக்குறளிலே ஒரு அருமையான குறள் கூறினார். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையரெல்லாம் செத்தாருள் வைக்கப்படுவர். உலகத்துக்கு பொருத்தமான காரியம் செய்தவர்கள் இறப்பதில்லை என்று பாடினார். 2000 ஆண்டுகளுக்கு பின்னாலே தேசம் கடந்து கண்டம் கடந்து இத்தனை பேர் கூடி வள்ளுவரை வாழ்த்துகிறோம், திருக்குறளை போற்றுகின்றோம் என்றால் திருவள்ளுவர் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையரெல்லாம் செத்தாருள் வைக்கப்படுவர் என்று குறளிலேயே சொல்லிவிட்டார். உலகத்துக்கு பொருத்தமான காரியம் செய்பவர்கள் இறப்பதில்லை. திருவள்ளுவர் இறக்கவில்லை, திருக்குறள் இறக்கவில்லை. அதனாலேதான் இன்றைக்கு 6வது உலக திருக்குறள் மாநாட்டினை கனடா வாழ் தமிழ் மக்கள் ஒன்று கூடி நடாத்துவது கண்டு பேருவகை கொள்கிறேன்.
திருக்குறளுக்கு இந்த பெரிய மகாநாடு நடாத்துகின்ற போது ஈழத் திருநாட்டிலிருந்து லட்சம் பேர், பல லட்சம் பேர் எங்கள் மண்ணை விட்டு வந்து விட்டார்கள் என்று கவலைப்படுபவன் நான். ஆனால் இப்பொழுது சாந்தப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். வந்தவர்கள் எல்லாம் நல்ல காரியம் செய்கிறீர்களே என்று, அதுவும் இப்படி தமிழுக்காக பல்கலைக்கழகத்திலே இருக்கையை உருவாக்கி உலக அரங்கிலே திருக்குறளுக்கு ஒரு பெரிய மகாநாட்டை நீங்கள் நடாத்துகிறீர்கள் என்றால் நீங்கள் வாழுகின்ற காலத்தில் நல்ல காரியம் செய்கிறீர்கள் என்று உங்களை வாழ்த்துகிறேன். திருக்குறளுக்கு யாழ்ப்பாணத்திலே ஒரு வளாகத்தை அமைத்ததை பற்றி சொன்னார்கள். 1330 குறளையும் 21 இளைஞர்களை கொண்டு கையாலே உளியாலே கருங்கல்லிலே 3-4 ஆண்டுகளாக செதுக்கி நிலையாக திருக்குறள் யாழ்ப்பாணத்திலே காண வைத்திருக்கிற ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு தந்தார். அதற்கு புலம்பெயர் சமூகம் தந்த மாபெரும் உதவி வேறு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு எங்கே இருந்து சுற்றுலா வருகிறார்களோ திருக்குறள் வளாகத்தை பார்ப்பதற்கு மாவட்டபுரத்துக்கு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, என்னிடம் மாவட்டபுரத்திலே 49 வேற்று மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் புத்தகம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் திருக்குறள் முழுவதையும் மொழிபெயர்க்கப்பட்டவையும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 11 மொழிகளிலே வாழ்க்கை துணை நலத்தையும் கல்வி என்கின்ற அதிகாரத்தையும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இந்த ஈழத் திருநாட்டிலே திருக்குறள் வளாகம் அமைத்த அந்த சிறப்போடு இந்த ஆண்டிலேயே உலக திருக்குறள் மகாநாட்டிலே பங்கு பெற்றுகின்ற வாய்ப்பு கிடைத்தது என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். 1891ஆம் ஆண்டு என்னுடைய தந்தை வழி பேரனார் பண்டிதர் வேலுப்பிள்ளை அவர்கள் முப்பானூர் சர்க்கம் என்ற நூலை யாழ்ப்பாணத்திலே அந்த காலத்திலேயே திருக்குறளுக்கு உரை எழுதி இந்தியாவிலே அந்த நூல் பெருமை பெற்றிருக்கிறது. அந்த நூலும் இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே திருக்குறள் வளாகத்திலே உண்டு. எனவே அந்த பெருமைகளை எல்லாம் மீள நினைத்து மகிழ்கிறேன். இந்த விழாவெடுத்த பெரியவர்கள் சிவன் இளங்கோ அவர்களும் மருத்துவர் எங்களுடைய லம்போதரன் அவர்களும் என்னை இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்தார்கள். அவர்களுக்கு நன்றி கூறி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய கனடா வாழ் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம். நான் இந்த திருக்குறள் மாநாட்டை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், மதம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு மறை உண்டு. இஸ்லாமியர்களுக்கு மறை உண்டு, கிறிஸ்தவர்களுக்கு என்று மறை உண்டு, ஹிந்து மதத்தை பின்பற்றுகின்றவர்களுக்கு என்று நூல் மறை உண்டு. நீங்கள் வேறு எந்த இனத்தை எடுத்துக்கொண்டாலும், மேற்கத்தியத்தில் எந்த இனத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்தந்த மதம் சார்ந்தவர்களுக்கு ஒரு மறைநூல் உண்டு. எனக்கு தெரிந்த அளவில் இந்த உலகத்திலேயே ஒரு மொழி பேசுகின்ற இனத்திற்கு என்று ஒரு மறை இருக்கிறது என்றால் அது திருக்குறள் என்கின்ற ஒரு நூல் மட்டும்தான். ஜாதி மத எல்லைகளை கடந்து ஒரு மொழி பேசுகின்றவர்களுடைய இனத்திற்கு என்று ஒரு சட்ட புத்தகமாக திகழக்கூடிய இந்த திருக்குறளுக்கு இன்றைக்கு மாநாடு எடுக்கப்பட்டிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள் கல்வி ரீதியாக பல கட்டுரைகளை வழங்க இருக்கிறார்கள். அது வரலாற்றிலே மிக முக்கியமான தரவுகளாக மாற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் இந்த அமைப்பாளர்களுக்கு முன்வைக்கிறேன். இந்த தொடக்க விழாவில் இருக்கக்கூடிய இந்த வாழ்த்துறையில் இந்த ஒரு குறளோடு என்னுடைய இந்த வாழ்த்துறையை நிறைவு செய்கிறேன். வள்ளுவர் பேராசான் இப்படி சொல்கிறார்: மன நலம் நன்கு உடையார் ஆயினும், மன நலம் நன்கு உடையார் ஆயினும் சான்றோர்க்கு இன நலம் ஏமாப்புடைத்து. என்ன பொருள் என்றால், தமிழ் சான்றோர்கள் மனநலம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுது அவர்கள் சார்ந்த அந்த மொழிக்கு பாதுகாப்பு வரும் என்றால், இந்த மனநலம் சார்ந்த அனைத்து பெருமக்களும் இனநலம் சார்ந்தவர்களை முன்னெடுக்கின்ற பொழுதுதான். இது இன நலத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு மொழி மாநாடு. இந்த மொழி தமிழ் மொழியின் வேதமாக திகழக்கூடிய, மறையாக திகழக்கூடிய இந்த திருக்குறள் மாநாடு இந்த 3 நாட்களில் மிக வெற்றிகரமாக தன்னுடைய பாதையை தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் என்னுடைய தமிழ்ச்சங்கம் சார்பிலும் உங்களுடைய அத்துணை பேருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக நான் வந்திருந்தாலும் கூட என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருக்குறளை அடிப்படையாக கொண்டு மூச்சு பயிற்சி பற்றிய ஒரு சிறப்பு நூலை இப்பொழுது இங்கே வெளியிட இருக்கின்றார்கள். திருமூலர் தமிழிருக்கை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வாய்ப்பை அமெரிக்க பல்கலைக்கழகத்திலே வாய்ப்பு ஏற்படுத்தி இன்று அமெரிக்க பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடத்திலே சவுத் கரோலினா பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திலே அறிமுகம் செய்திருக்கின்ற பெருமைக்குரிய சுந்தர் பாலசுப்ரமணியம் அவர்கள் இப்பொழுது மேடையிலே வந்து திருக்குறள் தொடர்பாக மூச்சு பயிற்சி, திருக்குறளிலே மருத்துவவியல் துறை சார்ந்த பகுதிகளை அடிப்படையாக கொண்டு தான் ஆராய்ச்சி செய்த அந்த அறிக்கையை நூலாக இங்கே அரங்கேற்றுகின்றார்கள். இப்பெருமகனார்தான் இன்று உலக அரங்கிலே திருமூலருடைய 3000 திருமந்திரத்தை அடிப்படையாக கொண்டு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திலே திருமூலர் தமிழ் இருக்கை என்கின்ற சித்தர் மருத்துவ துறையை அமெரிக்க பல்கலைக்கழகத்திலே அறிமுகம் செய்து அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி உலக அரங்கிலே இன்றைக்கு பேசப்படுகின்ற ஓர் அறிஞராகிய சுந்தர் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய இந்த நூல் அவர் பற்றிய சிறப்பை அறிமுகம் செய்வதிலே நான் இப்பொழுது மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது அவர்கள் இந்த நூலை வெளியிட்டு வைப்பார்கள்.
சுந்தர் பாலசுப்ரமணியம் எழுதிய இந்த நூலினை ஐயா ஆறு திருமுருகன் வெளியிட திரு சிவம் வேலுப்பிள்ளை அவர்களும் நாதன் வீரசிங்கம் அவர்களும் முதல் படிகளை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தமிழுக்கு தொண்டாற்றிய பல பெரியோர்களின் படங்களை இங்கே வைத்திருக்கிறார்கள். தனிநாயகம் அடிகளார், சுவாமி விபுலானந்தர், சுப்பிரமணிய பாரதியார், நவாலியூர் சோமசுந்தர புலவர், குமாரசுவாமி புலவர், பண்டாரவன்னியன், வீரமாமுனிவர், ஔவையார் இவருடைய படங்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். திருக்குறளை முதன் முதலாக 1886ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த கனடா பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டை சார்ந்த G.U. போப்பின் நினைவு சின்னத்தை நாங்கள் இங்கே பார்க்கலாம். மகாத்மா காந்தி திருக்குறளை விரும்பி படித்ததாக இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். திருக்குறள் 60க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அவற்றை நாங்கள் இங்கே பார்க்கலாம். இக்காணொளி பிடித்திருந்தால் Thiru Way என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் இதுபோன்ற காணொளிகளை போடுவதற்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.